இறைவன் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம். ஒரு பெண்ணை திருமணம் செய்வது அவளோடு மரணம் வரைக்கும் மட்டுமின்றி மறு உலகிலும் இருவரும் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்கே. மனைவியை சந்திக்கும் போது எப்போதும் மலர்ந்த முகத்துடன் இருங்கள், அது சதக்காவாகும். வீட்டினில் நுழையும் போது சலாம் சொல்ல மறந்துவிட வேண்டாம். சலாம் சொல்லுவது நபி மொழி மட்டுமல்லாது உங்கள் மனைவிக்கு நீங்கள் செய்யும் பிரார்த்தனையும் கூட. அது சைத்தானை வீட்டிலிருந்து விரட்டிவிடும். நேர்மையான நல்ல வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுங்கள். நாவை பேணுவது அவசியம். அதன் தீய விளைவுகளை அதிகமானது. எதிர்மறையான வார்த்தைகளை தவிர்த்து கொள்ளுங்கள். விவாதம் வேண்டாம், அது திருமண வாழ்க்கைக்கு நஞ்சு போன்றது. உங்களில் வார்த்தைகளுக்கு மனைவி பதில் கொடுக்கும் பொழுது செவித்தாழ்த்துங்கள். மனைவியின் கருத்துக்களை செவிசாயுங்கள். தெளிவான வார்த்தைகளை கொண்டு பேசுங்கள். அவள் புரிந்து கொண்டு புரிந்து கொள்ளவில்லையெனில் மீண்டும் மீண்டும் சொல்லுங்கள். மனைவியை செல்லமாக அழகிய பெயர்களை கொண்டு அழையுங்கள். நபி அவர்கள் தனது மனைவி ஐசா நாயகியை ஐஸ் என்று செல்லமாக அழைத்தார்கள். நல்ல விஷயங்களை அவளுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நகைச்சுவையுடன் கலகலப்பாக பேசி அவளின் பிரச்சனைகளை மறக்கடியுங்கள். அவளது இன்பத்தில் மட்டுமல்லாது துன்பத்திலும் பங்கு கொண்டு அவளை சிறப்பிக்க வையுங்கள். பிள்ளைகளை பராமரிக்கும் விடயங்களில் விஷயங்களில் அவளுக்கு உதவியாயிருங்கள். சிலர் பிள்ளை பெறுவரைதான் தமது கடமை, அதன்பின் மனைவிதான் பொறுப்பு என அலட்சியமாயிருக்கின்றனர். அதனால் நம்மீது பிள்ளை பெறுவதிலும் மனைவிக்கு வெறுப்பு ஏற்படலாம். இஸ்லாம் அனுமதித்த விஷயங்களை விடயங்களை பார்ப்பதற்கு வெளியில் அழைத்துச் செல்லுங்கள். அவள் நோயுற்று களைப்படைந்து இருந்தால் வீட்டு வேலைகளில் மனைவிக்கு உதவுங்கள். குடும்ப விஷயங்களை விடயங்களை உங்கள் மனைவியின் ஆலோசனை பெற்றே பின்பே செய்யுங்கள். நீங்கள் வெளியில் இருக்கும்போது எந்த நேரமும் மனைவியுடன் தொடர்பாகவே இருங்கள். டெலிபோன், வாட்ஸ்அப் போன்றவற்றின் மூலமாக. குடும்ப செலவுக்கு தேவையான பணத்தை அவளது கையில் கொடுத்து விடுங்கள். திரும்பி வரும்பொழுது அவளுக்கு விருப்பமான பொருட்களை வாங்கி கொண்டு வாருங்கள். திருமணம் முடிந்த பின் தனது மனைவியை அடிமை என நினைத்து கொண்டு அவளை துன்புறுத்தக்கூடாது. அவளது சிறந்த நண்பன் என கருத்தில் கொண்டு நெருக்கமாக பழகுங்கள். தனது கணவன் தனக்கு அல்லாஹ்வினால் கிடைத்த அருட்கொடை என நினைத்து அவள் மகிழ்ச்சி அடைவாள். எல்லா காரியங்களிலும் அவளுக்கு முன்மாதிரியாக இருங்கள். அவள் மதிக்கும்படியாக நடந்து கொள்ளுங்கள். விட்டு கொடுக்கும் மனப்பான்மையுடன் நடந்து கொள்ளுங்கள். விவாதம் வேண்டாம், அது குடும்ப வாழ்க்கைக்கு நஞ்சாகும். அழகாக காட்சியளிக்கவும் சுத்தமாக இருக்கவும் முயற்சி செய்யுங்கள். அவை உங்கள் மீதான அன்பை அதிகரிக்கும். மனைவியை மிக்க கவனமாக கையாளுங்கள். அவள் ஒரு கண்ணாடி பாத்திரம் போன்றவள். அவளது மனது எளிதில் உடைந்துவிடக்கூடாது. வீண் சந்தேக வேண்டாம், அது உங்கள் இருவரையும் தூரமாக்கிவிடும். அவளது குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள். அவளது குறைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரிடமும் குறைகள் உள்ளன. நபியவர்கள் நவின்றுள்ளார்கள், பெண்கள் விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டவர்கள். அதன் மேற்பகுதி வளைந்திருக்கும். அதை நேராக்க போனால் உடைந்துவிடும். அவ்வாறே விட்டோம் என்றால் வளைந்ததாகவே இருக்கும். எனவே பெண்கள் விஷயத்தில் விடயத்தில் நடுத்தரமாக நடந்து கொள்ளுங்கள். ஒரு பெண்ணுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற மிகச்சிறந்த அருட்கொடலில் ஒன்று நல்ல கணவன். இவ்வுலக பொக்கிஷங்களை மிக சிறந்த பொக்கிஷம் உங்கள் மனைவிதான். நீ யாரை நேசிக்கின்றாயோ அவருடன் மறுமையில் இருப்பாய். நபிமொழி புகாரி ஆறாயிரத்தி நூற்றி எழுவத்தி ஒன்னில் பதிவாகியுள்ளது. யா அல்லாஹ், எங்களுக்கு சாலிகான சிறந்த வாழ்க்கை துணையை தந்தருவாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய வாழ்க்கையை நிம்மதி மகிழ்ச்சி தன்னிறைவை தந்தருவாயாக. யா அல்லாஹ், எங்கள் அனைவர் மீதும் அருள் புரிவாயாக. ஆமீன்.